Thank you so much Gayathri for trusting me. First first நீங்கள் வந்து அஷ்மிதா மேக் ஓவர் ஆர்டிஸ்ட்ரி ரெஃபரன்ஸ் பார்த்து தான் வந்தீங்க. ஸோ எப்படி அந்த ட்ரஸ்ட் உங்களுக்கு கிரியேட் ஆச்சு?
ஆக்சுவலி மேம், நான் ரொம்ப நாளாக உங்கள் இன்ஸ்டா ரீல்ஸில் அஷ்மிதா மேம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
ஸோ அவங்க வந்து இங்கே வந்து க்யூர் ஆனாங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க.
Very good.
So அதை பார்த்து தான் நான் வந்து சரி, நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ், நிறைய டாக்டர்ஸ் எல்லாமே பார்த்தோம்.
ம்.
யார்கிட்டயுமே ஒரு க்யூர் கிடைக்கல.
ம்.
போகும்போது அப்படியே ஒரு ஒன் வீக் அப்படியே நல்லா இருக்க மாதிரி இருக்கும். திருப்பி என்னோட சிம்டம்ஸ் எல்லாம் அக்ரிவேட் ஆகுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ அவங்கள பார்த்து நம்ம இங்கே வந்து ஏன் பண் பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் வந்தேன்.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நீங்க வந்த டே ஒன் வந்தது உங்க ஹஸ்பண்டோட வந்தீங்க. நான் அப்போ ஒரு ட்ரஸ்ட் கொடுத்தேன், நம்புங்க, அஷ்மிதா மேம் பார்த்துட்டு வந்தவங்களுக்கு யாருக்குமே எந்த ஒரு டிஸ்கம்ஃபோர்ட்டும் இருக்கக்கூடாது, நீங்க போய் அவங்களுக்கு கன்வே பண்ணணும்னு.
ஆமாம்.
இப்போ நீங்களே கன்வே பண்ணிடலாம் உங்களுக்கு என்ன ஃபீல் பண்றீங்களோன்னு. I know how how much you have improve the trust.
okay.
அது எல்லாமே எப்படின்னா it's all started from the trust. ஒரு நம்பிக்கையில் வந்தீங்க, அதுக்கு நான் என்னால் as a doctor what I did, I'm feeling grateful for that.
Okay.
So நீங்கள் தான் அதுக்கப்புறம் ப்ராப்பராக ஃபாலோவும் பண்ணீங்க. சி சில பேஷண்ட்ஸ் வந்து யாருமே மெட்டிகுலஸாக அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
எஸ்.
ஒரு விஷயம் சொன்னால் அதை நீங்கள் சின்ன விஷயமா இருந்தால் கூட அது மறக்காமல் மெட்டிகுலஸாக ஃபாலோ.
இல்லை மேம், எனக்கு ஒரு சேஞ்ச் தெரியணும். என்னோட ஹெல்த் அவ்வளோ மோசமாக இருந்தது இங்கே வரப்ப.
ம். ம்.
எனக்கு வந்து லைஃப்பில் ஒரு ஹோப்பே இல்லை, இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி தான் நான் வந்தேன்.
ம். இதுக்கு மேலே புரியுது.
ஆக்சுவலி நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ், நிறைய பிளட் டெஸ்ட்டு, நிறைய ரிப்போர்ட்ஸு, எது எடுத்தாலுமே என்ன ப்ராப்ளம்னே எனக்கு கண்டுபிடிக்கல யாருமே.
ஆ ஆ. ம். ம். புரியுது. rootcause கண்டுபிடிக்க.
rootcause கண்டுபிடிக்கல.
ம்.
உங்ககிட்ட வந்த பிறகு தான் நீங்கள் அந்த ம, ஒரு கேஸ் ஷீட் மாதிரி ஃபில் பண்ண சொன்னீங்கல்ல, அதை பார்த்ததுமே நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்பைன் இஷ்யூ இருக்கலாம், அதனால தான் இதெல்லாம் ட்ரிகர் ஆகுது, ஸோ சிபி சாரை பாருங்க நீங்கள் தான் சொன்னீங்க.
ம். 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 ம்.
நீங்கள் தான் அப்பாயிண்ட் அப்பாயின்மெண்ட்டும் ஃபாஸ்ட்டாக வாங்கி கொடுத்தீங்க.
ஆமா, to catch hold of doctor Sibi.
maybe in two days நீங்கள் உங்களை வந்து பார்த்து ஒரு டூ டேஸ்லேயே எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடச்சிது அவர்கிட்ட.
ம். ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. ஏன்னா சிபி டாக்டரோட அப்பாயின்மெண்ட் அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காதுடா. ஏன்னா த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் முன்னாடி புக் ஆனாதான். பட் நீங்கள் அவ்வளோ சஃபரிங்கில் வந்தீங்க.
ம்.
ஸோ என்னால் முடிஞ்சதை விட it it should be a combined approach for your ப்ராப்ளம்ங்கிறனால தான் நான் அவரையும் பார்க்க சொல்லி சொன்னேன்.
எஸ்.
அது எல்லாத்துக்குமே நீங்கள் நம்புனீங்க. நான் எது சொன்னாலும் எந்த ஒரு கேள்வியும் நீங்கள் கேட்கல. என்னை பிளைண்டாக கண்மூடித்தனமாக நம்புவாங்களே அந்த மாதிரி நம்பினதுனால I am grateful for that. நீங்கள் இன்ஃபேக்ட் வந்து உங்களோட கம்ப்ளைண்ட், மேஜர் கம்ப்ளைண்ட் வந்தது இப்போ சார்ட் அவுட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓரளவுக்கு ஓகே மேம்.
ம்.
முன்னத்துக்கு இப்போ நான் last month one month before வந்ததுக்குன்னா இப்போ ஓரளவுக்கு நல்லாவே கொஞ்சம் ஓகேவா ஃபீல் பண்ணுறேன்.
ம். எனக்கு தெரியுது உங்கள் ஃபேஸ்லேயே அந்த கான்ஃபிடென்ஸ்.
என்னால் ஆ ரொம்ப ஒரு மாதிரி டல்லாக இருந்தது, ஸ்கின் இஷ்யூஸ் இருந்தது, அப்புறம் டைஜஸ்டிவ் இஷ்யூஸ் இருந்தது.
ம். ம்.
என் என் உடம்பு ஃபுல்லாகவே பெயின் தான் வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
சாப்பிட முடியாது ஒழுங்காக, சாப்பிட்டா உடனே வந்து லூஸ் ஸ்டூல்ஸ் மாதிரி போகும்.
ம். எவ்வளோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட், அதுவும் உங்கள் ஏஜில் ஜஸ்ட் தேர்ட்டி செவன் தான் உங்களுக்கு வயசு.
ஸோ ஆமாம் ஆமாம்.
ம்.
ஸோ அதெல்லாம் இருந்தது.
ஓகே.
மேபி நீங்கள் சொன்ன பிறகு அப்புறம் சிபி சார் பார்த்த பிறகு spine stabilization therapy start பண்ணோம். டூ சிட்டிங்ஸ் போயிருக்கேன். இப்போ இன்னொரு Third sitting next week இருக்குது.
Very good. வெரி குட்ரா.
ஸோ கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன்.
ஓகேம்மா.
இருக்குது பெயின், நெக் பெயின் எல்லாம் இருக்குது. பட் முன்னத்துக்கு இப்போ கொஞ்சம் ஓகேவாக ஃபீல் பண்ணுறேன்.
ம். ஏன்னா இது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப் கிராஜுவலாக தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஏன்னா உங்கள் ப்ராப்ளம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே எஸ் போட்டிருந்தீங்க, ஒன்று விடாமல் எல்லாமே எஸ் போட்டிருந்தீங்க.
எல்லாமே இருக்கு. ஆமாம், எல்லாமே இருக்கு. ஆமாம்
ஸோ அப்போ நான் பார்க்கும்போது ஓ ரொம்ப டைம் எடுக்குமோன்னு நினச்சேன். But from the day one நீங்கள் டுவெண்ட்டி சிக்ஸ் ஒன் என்கிட்ட வந்தீங்க.
ஆமாம்.
இப்போ வந்து டேட் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே எவ்வளோ இவ்வளோ ஷார்ட் ஸ்பேனில் உங்களுக்கு இவ்வளோ ரிசல்ட்ஸ் கொடுக்க முடிஞ்சது.
It's all because of the trust you had on us. And நான் சொன்னதையும் நீங்கள் மெட்டிகுலஸாக ஃபாலோ பண்ணீங்க, ஒன்று கூட விடாமல்.
எஸ். ஆமாம்.
ஸோ gut health, உங்களோட டீடாக்ஸு, உங்களோட ஸ்பைன் கேரு எல்லாமே we work on multiple aspects நம்ம வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். So thank you so much for the trust, Gayathri.
Thank you ma'am.
நான் இது வந்து கண்டிப்பாக ஒரு கிராட்டிடியூட் நோட் டு அஷ்மிதாக்கு நான் பாஸ் பண்ணிடுறேன்.
கண்டிப்பாக மேம். அஷ்மிதா மேம், ஆனால் அவங்க வீடியோ பார்த்து தான் நான் இங்கே வந்தேன். ஆக்ஸி ப்ளஸ்னு ஒன்று இருக்கிறதே எனக்கு வந்து அவங்க வீடியோ பார்த்து தான் தெரிய வந்தது.
ம் தெரியும். ஓகே.
அதுக்கப்புறமா தான் நான் கூகுள் ரிவ்யூஸ் அதெல்லாம் பார்த்துட்டு சரின்னு சொல்லி இங்கே வந்த பிறகு, பட் உங்ககிட்ட வந்து போன பிறகு ஒரு பெரிய ஹோப் கிடச்சிது.
ம்
ஓகே, நம்ம சரியாயிருவோம்.
ம் ம்
அப்புறமா சிபி சார் பார்த்த பிறகு அவர் எல்லாமே உங்களை ஸ்பைனால தான் இவ்வளோ இஷ்யூஸுன்னு சொன்ன பிறகு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைச்ச மாதிரி இருந்தது.
ம்
ஓகே, என்னோட ப்ராப்ளம் இதுதான் அப்படின்னு ஒருத்தர் கண்டுபிடிச்ச மாதிரி இருந்தது.
ம் நீங்கள் நீங்கள் எஜுகேட்டட், அதனால தான் உங்களுக்கு இதெல்லாம் புரியுது. ஸோ சில பேருக்கு வந்து இதெல்லாம் எது எப்படி கனெக்டட்னே புரியாது, ஆனால் நம்புவாங்க. நீங்கள் நம்பவும் செஞ்சீங்க, ப்ளஸ் அது கனெக்டும் பண்ணி பார்த்தீங்க. அண்ட் ஆல்சோ உங்கள் ஹஸ்பண்ட் வந்து டே ஒன் வரும்போது அவருக்கு இதெல்லாம் என்னன்னே புரியல. அவருக்கு நான் சொன்னதெல்லாம் உங்க அவர் ஒரு ஒரு என்னமோ ஒரு மாதிரி ஒரு மிராக்கல் மாதிரியே இருந்தார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
பட் அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் உங்கள் சேஞ்சஸை பார்த்ததுக்கப்புறம் அவர் கூட ஒரு தடவை சொன்னார், கோவம் கம்மியாக இருக்குன்னு சொல்லி சொன்னார் என்கிட்ட.
ஆமாம்.
ஆமாம், ஒய்ஃபு கோவப்படுறது கம்மியானாலே ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ஹாப்பி ஆவாங்க. நீங்கள் மட்டும் இல்லை, என்கிட்ட ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் பீப்புள் சொல்லியிருப்பாங்க.
ஓகே.
ஹஸ்பண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, என் ஒய்ஃப் இப்போ நிறைய கோவப்படுறது இல்லைன்னு. ஸோ இதெல்லாமே தான் இம்ப்ரூவ்மெண்ட்ரா.
ஹெல்த் தான் மேம். ஹெல்த் கொஞ்சம் ஓகே இருந்தோடனே நம்மளும் மென்டலியும் கொஞ்சம் ஓகே ஆயிரும். ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்தேன் மேம்.
ம் ம் ம்
பயங்கர ஆங்ஷியஸாக இருப்பேன், பயங்கரமாக இருப்பேன். சாப்பிடவே மோ பயப்படுவேன், சாப்பிட்டா மோஷன் வந்துரும்ன்ற மாதிரி ஒரு ப்ராப்ளம்.
ம் புரியுது புரியுது.
ஸோ அவ்வளோ ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன்லாம் இப்போ குறைஞ்சு ஓரளவுக்கு இப்போ நார்மல் லைஃப்க்கு ரிட்டர்ன் ஆகுற மாதிரி இருக்குது.
Very good, I am grateful for that.
கொஞ்சம் ஹாப்பி. உங்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்லணும்.
இல்லை, நீங்கள் இந்த இதெல்லாமே வந்து கிராட்டிடியூட். அதுதான் இதுக்கு மெயினான விஷயம் என்னென்னா, those who don't have the belief, அந்த நம்பிக்கையை நீங்கள் தான் கொடுக்கணும். அதுக்கு தான் நான் வந்து இந்த
இன்னொன்று, அஷ்மிதா மேம் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வந்து தான் இங்கே வந்ததா சொன்னாங்க.
ம் இதுக்கு மேலே
நானும் டிசம்பர் மந்த் திருச்செந்தூர் போயிருந்தேன். அவங்க அவங்க வீடியோ பார்க்கும்போது எனக்கு பயங்கரமாக கனெக்ட் ஆச்சு.
ஆ ஓகே ஓகே ஆமாம்.
திருச்செந்தூர் போய் தான் வேண்டிட்டு வந்திருந்தோம், எப்படியாவது உடம்பு சரியாயிடணும், எங்கேயாவது ஒரு இடத்த காட்டுப்பா முருகான்னு. ஸோ அதே ஜனவரி நீங்கள் உங்ககிட்ட வந்தேன் நான் அவங்க video பார்த்துட்டு.
Okay, I'm grateful for that. This is like எனக்கு டச் வுட் இன்னைக்கு மார்னிங் என் டே ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ஒரு ஒரு பிளெஸிங் மாதிரி தான் தெரியுது தெரியுது. நான் அடுத்த வாரம் திருச்செந்தூர் போயிட்டு வரேன்.
ஓ,
So I'm grateful for the trust, I'm grateful for the எல்லாருமே ஒரு female, every female is running for. அதுவும் நான் குறிப்பாக ஒரு ஃபீமேலுக்கு சப்போர்ட் பண்ணும்போது நான் எப்படி நினைப்பேன்னா, உங்கள் ஜெனரேஷன்ஸே மாறும், உங்கள் குழந்தை, family.
family.
Yeah, so as a female என்னால் முடிஞ்சது, as a doctor I did from my side. நீங்கள் அந்த ட்ரஸ்ட் பண்ணதுக்கான ரிசல்ட்ஸும் உங்களுக்கு கிடைச்சிட்டேன். என்னால் இன்னும் என்ன சப்போர்ட் பண்ண முடியும்னு I see that I work on இட்மா.
Okay ma'am.
சரிங்களா?
Okay ma'am.
Thank you so much. தேங்க்யூம்மா.